ஆவிக்குள்ள எப்படி ஆகுறதுன்னு சொல்லுங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம் ரெண்டு சொல்லுது. ஒன்னு மாம்சம், இன்னொன்னு என்னது? ஆவி. மாம்சத்திலும் இருக்கலாம், ஆவியிலும் இருக்கலாம். மாம்சத்திலும் வாழலாம், ஆவியிலும் வாழலாம். என்ன வித்தியாசம்? மாம்சத்தின்படி நடக்கிறவங்களுக்கு ஆவியின்படி நடக்கிறவங்களுக்கு என்ன வித்தியாசம்? வித்தியாசம் எங்க வருதுன்னா, வசனத்துல அழகா பவுல் சொல்றாரு, மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்கேற்றவைகள் என்ன பண்றாங்களா? சிந்திக்கிறார்கள். ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்கேற்றவைகளை. இப்ப மாம்சமா ஆவியான தீர்மானிக்கிற இடம் எது? சிந்தை. மைண்ட்ல நான் மாம்சத்தின்படி நினைச்சா இங்க, ஆவின்னு நினைச்சா ஆவி. கூண்டுல இருக்கணும்னா கூண்டுல, மேல போகணும்னு நினைச்சா பறந்துடுவேன் பறவை. அப்போ ஒரு பறவை எங்க இருக்கணும்னு அதான் தீர்மானிக்குது. எவ்வளவு நேரம் பறக்கணும்னு அதான் தீர்மானிக்குது. எப்ப இறங்கணும்னு அதான் தீர்மானிக்குது. எப்ப ஆவிக்குள் ஆகணும், எப்ப வெளி வரணும் நீங்க தான் தீர்மானிக்கணும். கர்த்தர் தீர்மானிக்கிறதுல நீங்களும் நானும் தான் சூஸ் பண்ணணும். காலையில் எழும்புற ஒரு நாள் எந்திரிச்சோன்ன ஆவிக்குள்ளாக போகிறேன். இப்ப எங்க சுவிட்சை போடுறோம்? சுவிட்சை மாத்த வேண்டியது, ஷிஃப்ட் பண்ண வேண்டிய இடம் எதுனா சிந்தை. காலையில் எந்திரிச்சோன்ன பிசிக்கல் பிரச்சனை பத்தி யோசிக்கிறீங்களா? இல்ல கர்த்தர் உங்க மேல பேசி இருக்கிற ஆவியா இருக்கிற வசனத்தை தியானிக்க போகிறீர்களா? எதை பத்தி சிந்திக்க போறீங்க? மாம்ச சிந்தை என்னவா? மரணம். ஆவியின் சிந்தையோ ஜீவனும். அப்ப டெத் அண்ட் லைஃபை சூஸ் பண்றதே ஃபிளஷா ஸ்பிரிட்டான்றதான். ஃபிளஷா ஸ்பிரிட்டான்னு சூஸ் பண்றது உங்க மைண்டு. கவனிங்க, உங்க மனசு ஆவியா மாம்சமான்றது தீர்மானிக்குது. ஆவியை தீர்மானிச்சா ஜீவனும் சமாதானமும், மாம்சத்தை தீர்மானிச்சா மரணம். அப்ப லைஃப் அண்ட் டெத்தையே நீங்க தான் சூஸ் பண்றீங்க, ஆண்டவர் இல்லைன்றேன். ஆமென். You cannot die. நீங்க சூஸ் பண்ணாம சாக முடியாதுன்றேன் நான். நிறைய நேரத்துல நம்ம சாவை நம்மளே பேசிட்டு இருக்கோம். சாவையே பேசாதீங்க, ஜீவனே பேசுங்க. அது எங்க பேசுறது மாத்திரம் இல்ல, சிந்தையிலேயே இருக்கணுமா. உங்க சிந்தையே மாம்சத்தின்படி சிந்திக்காமல் எப்படி சிந்திக்கணுமா? ஆவியின்படி சிந்திக்கணும். அப்போ the one big secret to get into the spirit is by changing your mind. மனதை மாற்றுவதினாலே நான் ஆவிக்குள்ளாகிறேன். உங்க மனச மாம்சத்தின்படி, மாம்ச வார்த்தைகள், மனிதனுடைய வார்த்தைகள், பார்க்கிறவைகள், கேட்கிறவைகள், இதை யோசிக்காம அப்படியே கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி கர்த்தர் என்ன சொல்றாரு, கர்த்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் என்ன செய்ய போகிறார், ஆண்டவர் கொடுத்திருக்கிற தீர்க்க தரிசன வார்த்தை என்ன, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்ன, ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, இதை நீங்கள் நினைப்பீர்களானால் நீங்கள் மாம்சத்தின்படி நடக்கிறவர்களா இல்ல, ஆவியின்படி நடக்கிறீர்கள். இங்க ஒருத்தன் சொல்றான், இயேசுவை பார்த்து பேதுரு சொல்றாரு, ஐயோ உமக்கு அது நேரிடக்கூடாது, நீங்க சாகக்கூடாதுன்றான். அது நல்ல வார்த்தை தானே.
இவரு செத்துருவான்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, பேதுரு சொல்றாரு, ஐயோ நீங்க சாகக்கூடாதுன்றது நல்ல வார்த்தை. மாம்சத்துல கேட்டா நல்ல வார்த்தை மாதிரி தெரியல, ஆனா ஆவியில கேட்கிற அப்பாலே போ சாத்தானேங்கிற. நோ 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 நோ, இது ஆண்டவர்கிட்ட இருந்து வரல. I know, நான் அநேகருடைய ரட்சிப்புக்காக என்னுடைய ஜீவனை கொடுக்க போகிறேன். This is the plan of God. சில நேரத்தில் மாம்ச தளத்தில் நிறைய நீங்க கேட்குறீங்க, அந்த சைடு சாஞ்சிடாதீங்க. ஸ்பிரிட்ல ஆண்டவர் என்ன பேசுறாரு, ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுது, இப்போ ஆவியானவர் உங்களுக்குள்ள என்ன பேசுறார், ஆவியின் சிந்தையை பிராக்டிஸ் பண்ணுங்க. மைண்ட் ரினியூவலை பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்க சிந்தையை மாற்ற பழகுங்கள். உங்க மனசை மாத்துற பவர் உங்கள்கிட்ட இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் ஒன்று சொல்லட்டுமா? உங்க மனசுக்கு உண்மை பொய்யெல்லாம் தெரியாதுன்னு தெரியுமா? உங்க மனசுக்கு உண்மை எது பொய் எதுன்னு தெரியாது. ஆனா எதை நினைச்சீங்கனாலும் அது நிஜம்னே நினைச்சுக்கோ. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஸ்கூல்ல படிக்கும்போது உங்க டீச்சர் உங்களை எல்லாரும் முன்னாடி ஒரு தடவை அவமானப்படுத்திருக்காங்கன்னு வைங்க. அது நடந்தது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்க டீச்சர் உங்களை முட்டி போட வச்சோ, கை தூக்கி நிற்க சொல்லியோ, பெஞ்ச் மேலே நிற்க வச்சோ, கிளாஸ் விட்டு வெளியே தனியாக நிற்க வச்சோ அவமானப்படுத்துறப்ப உங்க மனசு கஷ்டமா இருந்திருக்குமா? கஷ்டமா இருந்திருக்கும். இருபது வருஷம் கழிச்சு இப்போ ஒரு நாள் அந்த இன்சிடென்ட் உங்க மைண்டுக்கு ஞாபகம் வருதுன்னு வைங்க. அதே அவமானத்தை ஃபீல் பண்றோமா இல்லையா? மனசுக்கு வந்தோன்னா நமக்கு வெக்கமா இருக்கு. இப்ப ஏன் அது வெக்கமா இருக்கு, ஏன் மனசு கஷ்டமா இருக்குன்னா, மனசை பொறுத்த வரைக்கும் அது முடிஞ்சிருச்சுன்னு அதுக்கு தெரியாது. இப்போ வந்துச்சுன்னா நிஜம் மாதிரியே நினைக்கும். மனசுக்கு இப்ப அந்த படம் ஞாபகம் வந்துச்சுன்னா நிஜமா நடந்தது போலவே அது ஃபீல் பண்ணும். நான் சொல்லட்டுங்களா, பரலோகத்தை இங்கே கர்த்தர் மனசுல கொடுத்து அப்படியே நிஜமா அனுபவிக்க வைப்பார். ஆவிக்குரிய சிந்தையுடையவர்களாக இருப்பீர்களானால் பரலோகம் இப்பொழுதே உங்களுக்கு நிஜம். ஆண்டவர் எங்க ஷிஃப்ட் பண்றாரு தெரியுமா? மைண்ட்ல. ஸோ ஒரு தேவ பிள்ளை எப்படி சிந்திக்க பழகணும்னா, உங்களுடைய மைண்ட் செட்டை, உங்களுடைய திங்கிங் பேட்டர்னை மாற்ற பழகணும். உலகம் ஒன்று சொல்லுது, டாக்டர் ஒன்று சொல்றாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சொல்றாங்க, உறவினர்கள் ஒன்று சொல்றாங்க, ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்றாங்க. கர்த்தர் என்ன சொல்லுகிறார், கர்த்தர் என்ன சொல்றாருன்றதுல உங்க சிந்தை மாறுச்சுன்னா, மாம்சத்துக்கேற்றவைகளை சிந்திக்காமல் ஆவிக்கேற்றவைகளை சிந்திக்கிறவர்கள் ஆவிக்கேற்றபடி நடக்குகிறார்கள். சிந்தை தான் நம்மை நடத்துகிறது. நான் ஆவியினால நடத்தப்படணும் பிரதர்னா ஆவியின்படி சிந்திக்கணும் நீங்க. ஆமென்.